இந்த காலை நேரம்ங்கிறது முதல் முகூர்த்தம். அந்த முதல் 1.5 மணி நேரம் தான் உங்கள் வாழ்க்கையை அமைக்கின்றது. அந்த 1.5 மணி நேரம் நீங்க ஒரு ஈர களிமண் மாதிரி இருக்கீங்க. அந்த நேரத்துல நீங்க உங்களை என்னவா செய்யறீங்களோ அதுவா உங்க வாழ்க்கை அமைஞ்சிரும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த முதல் முகூர்த்தம் 1.5 மணி நேரம், பிரபஞ்சத்தின் முதல் முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம். 4ல இருந்து 5:30. சில ஊர்களில் அந்த சூரிய உதயம் 6 மணி அப்படின்னா 4:30ல இருந்து 6. சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிற 1.5 மணி நேரம் தான் பிரபஞ்சத்தின் முதல் முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம். உங்களுடைய முதல் முகூர்த்தமும் பிரபஞ்சத்தின் முதல் முகூர்த்தமும் ஒன்னாயிருப்பது மிகவும் சிறப்பு, உத்தமோத்தமம். சில பேருக்கு உங்களுடைய முதல் முகூர்த்தம் 6 7:30 இருக்கலாம். சில பேருக்கு உங்களுடைய முதல் முகூர்த்தம் 7:30 9 இருக்கலாம். சில பேருக்கு உங்களுடைய முதல் முகூர்த்தம் 9:10 கூட இருக்கலாம். சில பேருக்கு உங்கள் முதல் முகூர்த்தம் 10:30 12 கூட இருக்கலாம். ஆனா உங்களுடைய முதல் முகூர்த்தமும் பிரபஞ்சத்தின் முதல் முகூர்த்தமும் ஒன்னா இருக்கிறது உத்தமோத்தமமானது. பிரம்ம முகூர்த்தத்தில் 4லிருந்து 6 வரை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது மிகவும் சிறப்பு.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.